வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் scientific Vedic astrologer Astro Arunji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் தொடர்ந்து பார்த்துட்ருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்மளுடைய ஜோதிட கருத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அறிவியல் சார்ந்து சயின்டிஃபிக் வேதிக் astrology முறையில் எந்தவித மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்துட்ருக்கோம். எப்படி ஒரு கர்மா வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் சம்பவங்களாக மாறுகிறதுங்கிறத நம்ம துல்லியமாக அந்த ஒளி தத்துவ அடிப்படையில் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய எல்லா ஜோதிட பதிவுகளும் அந்தந்த ராசி அந்தந்த லக்னக்காரர்களுக்கு அந்தந்த நேரத்தில் எந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வாழ்க்கை நமக்கு கொடுக்க காத்திருக்கிறது, எது மாதிரி முடிவுகள் எடுத்தால் பெட்டராக இருக்குங்கிற விஷயத்தை சொல்லி உத்வேகப்படுத்தி மனசை ஊக்கப்படுத்தி நல்லா ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோஸாக நம்மளுடைய வீடியோஸ்லாம் வந்துட்டுருக்கு. தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் பாருங்கள். புதுசாக நம்மளோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க Subscribe பண்ணுங்கள். ஸோ that தொடர்ந்து எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். மகர ராசிக்காரர்களுக்கு january 2024, அதாவது புத்தாண்டு முதல் மாதம் எப்படி இருக்க போகிறது என்று பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகமாகிய ராகு 3ஆம் இடத்திலும், கேது 9ஆம் இடத்திலும், குரு 4ஆம் இடத்திலும், சனி 2ஆம் இடத்திலும் இருக்கிறார். மாத கிரகமாகிய செவ்வாய் சூரியன் பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்துல இருக்கார். சுக்கிரனும் புதனும் 11ஆம் இடத்துல இருக்கார், விருச்சிகத்தில் இருக்கார். இதில் நீங்கள் என்ன பார்க்கணுன்னா, ஜனவரி 7ஆம் தேதி வந்து புதன் 12ஆம் இடத்துக்கும், அதாவது தனுசுக்கும், சுக்கிரன் வந்து ஜனவரி 18ஆம் தேதி 12ஆம் இடத்துக்கும் இடம்பெயரப் போகிறார்கள். ஸோ புதனும் சுக்கிரனும் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு, அதாவது 11ஆம் இடத்திலிருந்து விரயஸ்தானமாகிய 12ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். அதே சமயத்தில் ஜனவரி 14ஆம் தேதி சூரியன் வந்து ராசிக்குள்ளே வரப்போகிறார். அட்டமாதிபதி ஆகிய சூரியன் ராசிக்குள்ளே வரப்போகிறார். ஸோ இத்தகைய ஒரு கிரக பயிற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் ஆல்ரெடி 12ஆம் வீட்டிலே மாதம் முழுதும் இருக்கிறார். ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6க்கும் 9க்கும் உடைய புதன் 12ஆம் இடத்துக்கு வந்து 6ங்கிற ஒரு பாவத்தோடு கனெக்ட் ஆகிறார். ஸோ கடன், கடன்படுதல், கடன் வாங்குதல், ஒரு ஒரு அபிவிருத்திக்காகவோ ஒரு ஒரு சுப செலவுக்காகவோ முதலீடுக்காகவோ கடன் பெறுதல்ங்கிற மாதிரி விஷயங்கள் அது மாதிரி தசாபுத்தியில் போகிறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதே சமயத்தில் ஒரு வெளிநாடு வெளிமாநில முயற்சிகள் பெற்றிருக்கிறவங்க, இடம் மாறணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதாவது அதிக ரிஸ்க் எடுத்து அதர் பீப்புள்ஸ் மணி, அதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஒரு அபிவிருத்தி பண்ணுறது, ஒரு எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறதுங்கிற மாதிரி விஷயங்கள் கூடிய அமைப்புகள்லாம் நல்லா கொடுக்கக்கூடிய விஷயங்கள் உண்டு. குருவின் பார்வை இருக்கிறனாலையும் 12ஆம் வீட்டு அதிபதியும் 4ஆம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனையாக இருக்கிறனால ஒரு இடம் விற்று ஒரு ப்ராப்பர்ட்டியை விற்று சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எடுத்து அதை சில பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமைப்புகளும் சில பேர்த்துக்கு சில தொழிலதிபர்களுக்கு ஜனவரி மாதம் வரும். அதே சமயத்தில் சுக்கிரனும் ராஜோகாதிபதியும் 12ஆம் இடத்துக்கு வர்றது பார்த்திங்கன்னா சில சுப செலவுகள் கொடுக்க போகிறாரு. வெளி மாநிலம் வெளிநாட்டு ட்ராவல் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாட்டிலேயே இருக்கிறவங்களுக்கு ஒரு பிஆர் சிட்டிசன்ஷிப் மாதிரி எதிர்பார்க்குறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல விஷயங்களாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. ஏன்னா 12ஆம் வீட்டையும் குரு பார்க்குறார், சுக்கிரனும் இருக்கிறார், புதனும் இருக்கிறார். எல்லா சுபர்களும் 12க்கு கனெக்ட் ஆகிறப்போ ஒரு நல்ல விஷயங்கள் கொடுக்கிறது. பொதுவாக வந்து சேமிப்பு அது மாதிரி விஷயங்கள் செய்ய முடியாத ஒரு மாதமாகவும், அதிகமான சுப செலவுகளும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் ஃப்யூச்சருக்கு வேணுங்கிற சில விஷயத்துக்காக லோன் வாங்குறது, இன்வெஸ்ட் பண்ணுறது, அது மாதிரி விஷயங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலை மாறுறது, தூர பிரதேசம் போகிறது, அது மாதிரி விஷயங்கள் கொடுக்குது. மாணவர்களுக்கும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு படிக்கக்கூடிய புதனோட வீட்டுக்கே கனெக்ட் ஆகிறது நல்ல விஷயந்தான். விருச்சிகத்தில் இருக்கிற புதன் காட்டிலும் தனுசில் இருக்கிற புதன் பெட்டருங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பெட்டராக இருக்கும். இதில் மெயினாக எல்லோரும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய விஷயம், இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, பெரியவர்கள், ஒரு வயதானவர்கள் 50-55 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா உடம்பு நிலைகள் கொஞ்சம் பார்த்துக்கணும். 6ஆம் வீடு வழுக்குதுங்க. ஸோ புதிய டிசீஸு, புதிய நோய்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. நம்மளால் நீங்கள் ஹெல்த் ட்ரீட்மெண்ட்டு, அந்த மெடிக்கல் செக்கப்லாம் நீங்கள் போகாத இருக்கவங்க கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. கொஞ்சம் லைஃப் ஸ்டைல் டிசீஸ் என்று சொல்லப்படுகிற பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் அது மாதிரி சில விஷயங்கள்லாம் தூக்கம், டயபெட்டிஸ் அது மாதிரி விஷயங்கள்லாம் உண்டுங்க. ஸோ பொதுவாக 6ஆம் வீடு வளர்க்குறனாலையும் ஃபினான்ஷியல் விஷயங்களும் ஹெல்த் விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், மற்றபடி பார்த்திங்கன்னா இது ஒரு சேமிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இல்லாமல் ஒரு எக்ஸ்பேன்ஷன் ரிலேட்டடாகவும் ஒரு அபிவிருத்தி ரிலேட்டடாகவும் ஃப்யூச்சரிஸ்டிக்காக நீங்கள் பிளான் பண்ணக்கூடிய ஒரு மாதமாகவும் மகர ராசிக்காரர்களுக்கு january 2024 தென்படுகிறது. மகர ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினமாக ஆண்டின் முதல் நாள் ஜனவரி 1, 2 பார்த்திங்கன்னா சந்திராஷ்டம நாளாக வருகிறது. ஸோ நியூ இயர் அப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நம்ம கொண்டாடுறங்கிற விதத்தில் போய் ரொம்ப சிக்கலில் மாட்டிக்காதீங்க. ஜனவரி 1, 2 சந்திராஷ்டமம். அதே மாதிரி ஜனவரி 29, 30 பார்த்திங்கன்னா சந்திராஷ்டமாக வருகிறது. ஸோ அந்த 4 நாட்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் நிதானமாகவும் புதிய முயற்சிகள் எடுக்காமல் அமைதியாக இருப்பது நன்று. கும்பராசி நேயர்களுக்கு 2024 ஜனவரி மாதம் எப்படி இருக்குங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆண்டின் முதல் மாதமாகிய ஜனவரி மாதம் கும்பராசிகளுக்கு ஒரு நல்ல ஒரு மாதமாக வருகிறது. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஜென்மசனியில் கஷ்டப்பட்டுட்டு இருந்த கும்பராசிக்காரர்கள் சற்று ஒரு ஆக்சிஜன் கிடைச்ச மாதிரி, ஒரு சற்று ஒரு கதவு திறந்த மாதிரி ஒரு மாதமாக அமைகிறது ஆண்டின் முதல் மாதமாகிய ஜனவரி மாதம். ஆண்டு கிரகங்கள் பார்த்திங்கன்னா சாதகமற்ற முறையில் தான் வந்து கும்பராசிக்காரர்களுக்கு நம்ம முதலே பார்த்தோம். 2ஆம் இடத்தில் ராகு, 8ஆம் இடத்தில் கேது, ராசியில் சனி, 3ஆம் இடத்தில் குரு. இது மாதிரி ஒரு மாதிரியான ஒரு சாதகமற்ற ஆண்டு கிரகத்தின் அமைப்பு வந்து எந்த ராசிக்குமே இல்லை, 12 ராசியில். அது கும்பராசிக்காரர்களுக்கு இருக்குது. அது நீங்களும் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க தெரியும். இதில் மாத கிரகமாகிய செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஒரு நல்ல விஷயமாக ஒரு 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் லாபஸ்தானாதிபதி என்று சொல்லப்படுகிற தனுசு வீட்டுக்கு, லாபம் வீடாகிய தனுசு வீட்டுக்கு போகிறது ஒரு அருமையான ஒரு பெயர்ச்சி. புதன்கிறவர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5க்கும் 8க்குடையவர், யோகமான ஒரு கிரகம், ராஜயோகாதிபதி வந்து 11ஆம் இடத்துக்கு போய் 5ஆம் வீட்டுக்கே பார்வை பெறுவது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு விஷயம். ஸோ ஜனவரி 7ஆம் தேதிக்கு மேலே சில விஷயங்கள் குழந்தைகள் நிமித்தமாக ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து கொண்டுட்டு இருந்தேன், எனக்கு இது வரைக்கும் நடக்கலை, இப்போ கையில் வந்து சேர்ந்தது. வேலையை ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்க வேலை கிடச்சிது, வெளிநாடு போயிட்டோம்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு கிடச்சிது. நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோமோ அதுக்கு நடக்கக்கூடிய ஒரு தருணமாக ஜனவரி 7ஆம் தேதிக்கு மேலே ஆகக்கூடிய புதன் பெயர்ச்சி 11ஆம் இடத்துக்கு வந்து மிதுனத்தை பார்ப்பது ஒரு அருமையான பயிற்சியாக இருக்கிறது. அதே சமயத்தில் கும்பலக்கணத்தோட ராஜயோகாதிபதி என்று சொல்லப்படுகிற சுக்கிரன் வந்து 10ஆம் இடத்திலிருந்து லாபஸ்தானாதிபதியாகிய 11ஆம் இடத்துக்கு போய் 5ஆம் வீட்டை பார்ப்பதும் ஒரு அருமையான அமைப்பு தான். ஸோ நல்ல ரெண்டு மிகவும் முக்கியமான கிரகமாகிய புதனும் சுக்கிரனும் ராஜயோகாதிகளாகிய இருப்பது கும்பராசிக்காரர்களுக்கு தெரியும். அவங்க ரெண்டு பேரும் லாபஸ்தானத்துக்கு போய் குருவின் பார்வையில் இருக்கிறது நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கிறது. அதே சமயத்தில் செவ்வாயும் 11ஆம் இடத்துலேருந்து சில டென்ஷனும் சில அப்பப்போ இருக்க ஒரு எமோஷ்னல் விஷயத்தையும் கொடுக்குறார். பட் குரு பார்த்து தணிக்கிறார். சூரியனும் ஜனவரி 14ஆம் தேதி வரைக்கும் லாபமான 11ஆம் வீட்டில் இருக்கிறது. குடும்பம், இல்லத்தரசிகள், பெண்ணாக இருந்தால் கணவர், கணவராக இருந்தால் மனைவிங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்குது. ஜனவரி 14ஆம் தேதிக்கு மேலே பார்த்திங்கன்னா சூரியன் 12ஆம் வீட்டுக்கு போகிறது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம பார்ட்னர்ஸோட, வீட்டில் குடும்பத்தோட கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள், சில கருத்து வேறுபாடுகள் எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் முதல் 15 டேஸ் அருமையான ஒரு தருணமாக இருக்கிறது. கும்பராசிக்காரர்கள் கடந்த 6 மாதமாக அஃபெக்ட் ஆகிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும், அட்லீஸ்ட் ஏதோ ஒரு சில விஷயங்கள் எனக்கு சாதகமாக நடக்குதே பகவானே அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் கும்பிட்ற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த ஜனவரி மாதம் இருக்கிறது. குருவின் பார்வை 11ஆம் இடத்துல இருக்கிறனாலையும் 11ஆம் வீட்டு அதிபதியும் 3ஆம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனை ஆகிறனாலையும் நல்ல முயற்சிகள் திருவினையாக்கக்கூடிய விஷயங்கள். கடந்த 6 மாதமாக நான் ட்ரை பண்ணது எதுவுமே நடக்கலை, இப்போ தான் கொஞ்சம் கிடச்சிது, ஒரு சின்னதாக வந்தது, ஒரு சின்ன ஓப்பனிங் கிடச்சிது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லா கும்பராசிக்காரர்களுக்கும் இந்த ஜென்மசனியில் அவதிப்பட்டிருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஒரு சின்ன ஒரு ஓப்பனிங்கும் ஒரு நல்ல ஒரு பிரேக் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் இருக்குது. ஸோ இதனால் நீங்கள் வந்து இந்த புத்தாண்டு 2024 ஸ்டார்ட் ஆகிறது பார்த்திங்கன்னா ஒரு குட் ஸ்டார்ட், கான்ஃபிடன்ஸ் ஸ்டார்ட் கொடுத்து இந்த ஜென்மசனியை சமாளிக்கிற அளவுக்கு சில உத்வேகமும் கான்ஃபிடென்ஸும் புத்துணர்ச்சியும் கொடுக்கக்கூடிய அமைப்பு அளவுக்கு இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு இருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே சமயத்தில் ஜனவரி 3 and 4 வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களாக இருக்கிறது. அந்த நாட்களில் வந்து புதிய முயற்சிகள் தூர பிரதேசம் போகாமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அதே சமயத்தில் ஆண்டோட கடைசி, அந்த மாதத்தோட கடைசி நாளாகிய ஜனவரி 31ஆம் தேதியும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போது அடுத்த சைக்கிள் என்று சொல்லப்படுகிறதுனால சந்திராஷ்டம் வருது. ஸோ ஜனவரி 3, 4, ஜனவரி 31ஆம் தேதி சந்திராஷ்டம் நாட்கள் என்பதை நீங்கள் கவனம் வைத்துக்கொள்ள வேண்டும். அந்த நாட்களில் கொஞ்சம் நிதானத்தையும் பொறுமையாகவும் இருக்கக்கூடிய விஷயமாக இருப்பது நல்லது. மீனராசி நேயர்களுக்கு january 2024 ஆண்டின் முதல் மாதம் எப்படி இருக்க போகிறதுன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகமாகிய ராகு கேது ராசிக்குள்ளும் 7ஆம் வீட்டிலும், குரு 2ஆம் இடத்திலும், சனி 12ஆம் இடத்திலும் விரய சனியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மாத கிரகமாகிய செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, சூரியனும் செவ்வாயும் 10ஆம் இடத்திலிருந்து மீனராசிக்காரர்களுக்கு தொழில் முயற்சி, தொழிலில் ஒரு மேன்மை, தொழில் அதிக ஃபோக்கஸ், முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக ஜனவரி மாதம் கண்டிப்பாக உண்டு. அதே நேரத்தில் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் 10ஆம் இடத்துக்கு போய் இன்னுமே அந்த தொழில் அமைப்பை வலுப்படுத்துகிறார். ஸோ 2024 ஜனவரி மாதம் முதல் மாதமாகிய 2024 ஒரு நல்ல ஒரு உத்வேகத்தையும் ஒரு good start for the year கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. விரயசனி நடந்துகிட்ருக்கு. ஏழரை நாட்டு சனி ஸ்டார்ட் ஆகி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. மீனராசிக்காரர்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். பட் ஜனவரி மாதம் பார்த்திங்கன்னா என்னதான் விரயங்கள் ஆனாலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் தொழிலும் அந்த அளவுக்கு டெவலப் ஆகுது. அந்த அளவுக்கு தொழிலையும் ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது, அது மூலமாக ஜெயிக்கக்கூடிய அமைப்பு நமக்கு இருக்குதுங்கிற மாதிரி ஒரு ஒளி தெரியக்கூடிய ஒரு மாதமாக ஜனவரி மாதம் வருகிறது. ஏன்னா 4 கிரகம் தொழில் ஸ்தானத்திலிருந்து குருவின் பார்வையில் பெறுறதுங்கிறது ஒரு அருமையான அமைப்பு. தசாபுத்திகள் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நான் சொல்ல அந்த தொழில் மேன்மை பெறுவீர்கள். வேலையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு உத்தியோக உயர்வு, நல்ல ஒரு அங்கீகாரம், ரெகக்னிஷன், நல்ல ப்ராஜெக்டில் மாறுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ப்புகள் தேடி வரும். அதே சமயத்தில் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கிறது. அது மாதிரி விஷயங்களும் கிடைக்குதுங்க. ஜனவரி 17ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு போவதும் பார்த்திங்கன்னா இன்னுமே தொழில் மூலமாக இன்னும் கொஞ்சம் லாபங்கள் பெற்றுவிட்டேன், கொஞ்சம் பெட்டரான ப்ரோக்ரஸ் வருது, அடுத்தடுத்து நடக்குதுங்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றமாக தான், ஒரு பயிற்சியாக தான் சூரிய பயிற்சியும் இருக்குதுங்க. ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது ராஜோகாதிபதியாகிய செவ்வாய் 7க்கும் 10 கூடிய புதன், 3க்கு 8 கூடிய சுக்கிரன் எல்லாமே சேர்ந்து 10ஆம் இடங்கிற தொழில் ஸ்தானத்திலிருந்து 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குருவின் பார்வை பெறுறது பார்த்திங்கன்னா இதுவரைக்கும் ஒரு ஏழரை நாடு சனியில் விரய சனியில் அஃபெக்ட் ஆகிட்டு இருந்த மிதுனராசிக்காரர்களுக்கு ஒரு உத்வேகத்தையும், இந்த நம்ம என்ன எடுத்து செஞ்சிட்ருக்கோமோ அதில் ஜெயிச்சிடலான்னு சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. கொஞ்சம் இந்த மாதத்தை நல்லாவே கொஞ்சம் அஜாக்கிரதையாக இல்லாமல், ஃபோக்கஸ் இல்லாமல் கொஞ்சம் நல்லாவே யூஸ் பண்ணிக்கோங்க. சில தொழிலில் சில விஷயத்தை மேம்படுத்திக்குங்க, வேலையில் சில விஷயத்தை சாதிச்சுக்குங்க. மீடியா துறையில், எல்லா துறையிலும், அதாவது கட்டிடத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பிரேக்கு, ஒரு ஓப்பனிங், ஒரு ப்ராஜெக்ட் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏன்னா சுக்கிரனும் 10ஆம் வீட்டில் போகிறாரு, செவ்வாயும் 10ஆம் வீட்டில் இருக்கிறாரு. செவ்வாயின் காரத்துவங்கள், சுக்கிரனின் காரத்துவங்கள் இருக்கக்கூடிய துறைகள் இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானங்கள் இருக்கிறவங்களாம் நல்லா மென்மை அடையக்கூடிய, உயர்வு அடையக்கூடிய ஒரு மாதமாக உண்டு. மாணவர்களும் பார்த்திங்கன்னா புதன் 10ஆம் வீட்டுக்கு வந்து 4ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற படிப்பு பாவமாகிய மிதுனத்துக்கு கனெக்ட் ஆகிறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மெமரி பவரும் கான்சன்ட்ரேஷனும், எக்ஸாம்ஸ் ஒரு ஏப்ரல் மே மார்ச்சுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டும் கிளாரிட்டியும் விஷனும், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் ட்ரை பண்ணுறவங்களுக்கும் ஹையர் ஸ்டடீஸ் சூஸ் பண்ணுறவங்களுக்கும் என்ன படிக்கலாங்கிற ஒரு விஷயத்தில் ஒரு தெளிவும் பெறக்கூடிய ஒரு மாதமாக january 2024 வந்து மீனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அடுத்து வரக்கூடிய ஜென்மசனி, அடுத்து வரக்கூடிய விரயசனியில் இருக்கக்கூடிய சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு உத்வேகத்தையும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக மாதமாக january 2024 உண்டு. சந்திராஷ்டம் நாட்களாக வந்து ஜனவரி 5, 6, 7 வருதுங்க. ஜனவரி 5, 6, 7 வந்து மீனராசிக்காரர்கள் சந்திராஷ்டமாக வரனால அந்த நாட்களை முக்கிய முடிவுகள் எடுக்காமல், தூர பிரயாணங்கள் போகாமல், புதிய தொடர்புகளையோ புதிய தொடர்ச்சிகளையோ புது தொடக்கம் பண்ணாமல் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருப்பது சிறப்பு.